திருச்சி ஸ்ரீரங்கம் முன்னாள் மாணவர்கள் பூப்பந்தாட்ட கழகம் சார்பில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மாநில அளவிலான பூப்பந்தாட்ட போட்டி ஸ்ரீரங்கம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தொடங்கியது. இரட்டையர் மற்றும் ஐவர், கலப்பு இரட்டையர் பிரிவுகளில் நடைபெறும் பூப்பந்தாட்ட போட்டியில் மதுரை, கோவை, சென்னை, நெல்லை, கன்னியாகுமரி, சேலம், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 110 அணிகளும் 1000க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். ஜூனியர், சீனியர் என ஆடவர் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாகவும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கென 5 பிரிவுகளாக போட்டி நடைபெற்று வருகிறது. முதல் 4 இடங்களை பெறும் அணிகளுக்கு 5 லட்சம் வரை பரிசு மற்றும் கோப்பைகள் வழங்கப்படுகிறது. பூப்பந்தாட்ட போட்டிகளை ஸ்ரீரங்கம் முன்னாள் மாணவர்கள் பூப்பந்தாட்ட கழக தலைவர் ராமசாமி, செயலாளர் சண்முகசுந்தரம் மற்றும் திருச்சி மாவட்ட பூப்பந்தாட்ட கழகத்தினர் மேற்கொண்டனர்.
வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருவானைக்கோவில் உயர்நிலைப் பள்ளி மாணவிகளும் வரலாம் ஸ்டேஜுக்கு.